ஐஸ் வாட்டர் குடிக்கும்போது ஒரு டெம்பரரியாக உங்களுக்கு தாகம் தீர்ந்த மாதிரி இருக்கும். ஆனால் உங்கள் ரெக்குயர்மெண்ட் தீரலை. அந்த உங்களுக்கு அந்த தாகம்ங்கிற ஒரு அமைப்பு இருக்கு இல்லையா, ஒரு தேர்ஸ்ட் பட்ஸு இருக்குது, நாக்குக்கு பின்னால் இருக்குது. அது வந்து உங்கள் உடலுடைய நீர் தேவையை பூர்த்தி பண்ணுறதுக்குரிய ஒரு நேச்சுரல் சிக்னல். அது சிக்னல் கொடுத்தனா நீங்கள் தண்ணி குடிக்கணும்னு அர்த்தம். நாக்கு வறண்டு போனாலும் இருக்குன்னா உடனே கொஞ்சம் தண்ணி எடுத்து குடிச்சிக்கணும்னு அர்த்தம். நீங்கள் டெம்பரரியாக நீங்கள் ஐஸ் வாட்டரை போட்டு இதை குடித்தோன்னே அப்பா அப்படின்னு நினச்சிட்டு போகிறீங்க. ஆனால் உங்கள் தண்ணி ரெக்குயர்மெண்ட் அது கிடையாது. ஒரு பாட்டில் ரெக்குயர்மெண்ட் இருக்கும். நீங்கள் ஒரு 100 மில்லி குடித்தோடனே ஒரு மாயை, உங்கள் உடல் தேவை பூர்த்தியான மாதிரி ஒரு மாயை இருக்கும். கொஞ்ச நேரம் கழிச்சா திரும்ப அதை விட தாகமாக இருக்கும். அதனால் எப்போதுமே ஐஸ் வாட்டர் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஐஸ் வாட்ரு என்றைக்கு குடித்தாங்க நம்ம முன்னோர்லாம்? நல்லா தானே இருந்தாங்க. நம்ம பண்ணுற சேட்டை, ஃப்ரிட்ஜை வாங்கி வீட்டில் வச்சுக்கிட்டு அதுக்குள்ளே கண்டதெல்லாம் தூக்கி உள்ளே வச்சு தண்ணியே உள்ளே வச்சு, அது அநியாயம். இந்த பிள்ளைகள் அதிலே பழகிறது. அந்த குளிர்ந்த தண்ணி வெயிலில் போயிட்டு வந்து குளிர்ந்த தண்ணி குடிக்கும்போது அது சடன் ட்ராப் ஆஃப் டெம்பரேச்சர் வந்து தொண்டைக்கு நல்லதில்லை. அது.